லைஃப்ல நாம எப்போ நம்மளோட தன்னம்பிக்கையை இழக்கிறோமோ அப்பவே நம்மளோட முயற்சியும் நம்ம விட்டு போயிருது. தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட விஷயத்த சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிக்க முடியும்னு நம்ம மனசுல நம்ம நம்பிக்கை வைக்கிறது. ஆனா இப்போது வாழ்ந்துட்டு இருக்கிற சில பேருக்கிட்ட இந்த தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமலேயே போயிடுச்சு. அப்படிப்பட்டவங்களுக்கு தன்னம்பிக்கையை வளர்க்குற மாதிரியான ஒரு கதை தான் இது. வணக்கம் and welcome to J D Tamil Stories. உங்களோட பேசிட்டு இருக்கிறது கிருத்திகா. ஒரு காட்டுல ஒரு சிங்கம் கம்பீரமா வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த காட்டுக்குள்ள வாழ்ந்துட்டு இருந்த சில விலங்குகள் அந்த சிங்கத்தின் மீது கொஞ்சம் பொறாமப்பட்டு ஒரு கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்துல அது என்ன, எப்போதுமே அந்த சிங்கம் மட்டும்தான் அந்த காட்டுக்கு ராஜாவா இருக்கணுமா? இது என்ன சட்டமா? இந்த சட்டத்தை நம்ம மாத்தணும் அப்படின்னு அந்த விலங்கினங்கள் கூட்டத்துல பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அங்கிருந்த ஒரு நரி சொல்லுச்சு, சிங்கம் ஏன் காட்டுக்கு ராஜாவா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? சிங்கம் அதிக பலம் வாய்ந்த ஒரு மிருகம், அதனாலதான் அது சிங்கம் எப்போதுமே காட்டுக்கு ராஜாவா இருக்குன்னு. அதுக்கு புலி சொல்லுச்சு, சிங்கம் என்னை விட பலம் வாய்ந்ததா? சிங்கத்தை விட எடையும் உயரமும் சண்டை போடுற திறனும் என்கிட்ட ரெண்டு மடங்கு இருக்கு, அதனால நான் தான் சிங்கத்தை விட பலம் வாய்ந்தவன்னு. புலி சொன்னதை பார்த்து நீர் யானை சொல்லுச்சு, அப்படி பார்த்தா சிங்கம் புலி ரெண்டையும் விட நான் தான் அதிக உடல் எடையும் அதிகமான உயரமாகவும் இருக்கேன். என்னால வாயை பெருசா திறக்கவும் முடியும். அப்படி நான் வாயை திறந்து சிங்கத்தை கடிச்சா சிங்கம் நொறுங்கியே போயிரும். அதனால சிங்கத்தை விட நான் தான் பலசாலி அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்ட காண்டாமிருகம், நானும் நீர் யானைக்கு நிகரான எடையும் அதிகமான உயரமாகவும் இருக்கேன். அது மட்டும் இல்லாம எல்லாரையும் விட என்கிட்ட நீளமான கூர்மையான கொம்பு இருக்கு. அந்த கொம்பை நான் யூஸ் பண்ணி சிங்கத்தை குத்தி கிழிச்சிடலாம். அதனால நான் தான் சிங்கத்தை விடவும் பலசாலின்னு காண்டாமிருகம் சொல்லுச்சு. இதையெல்லாம் அமைதியா கேட்டுட்டு இருந்த ஒட்டகச்சிவிங்கி, என்னோட உயரத்தை பாருங்க, என்ன சிங்கத்தால ஒண்ணுமே செய்ய முடியாது. சிங்கமே என்னை தாக்க வந்தாலும் நான் உதைக்கும் உதையில பறந்து ஓடிரும். அதனால நான் தான் பலசாலின்னு சொல்லுச்சு. அப்போ அதை கேட்டுட்டு ஆற்றில் இருந்த முதல, நானும் சிங்கத்தை விடவும் பலசாலிதான், என்னையும் சிங்கத்தால தாக்க முடியாது, அதனால நானும் பலசாலிதான்னு முதல சொல்லுச்சு. இந்த எல்லா மிருகங்களும் பேசிட்டு இருக்கிறத அமைதியா கேட்டுட்டு இருந்த யானை தனது பலத்தை சொல்ல ஆரம்பிச்சுது. எல்லா விலங்கினங்களுக்கும் விட உயரமும் எடையும் வீரமும் என்னட்ட இருக்கு. என்னுடைய தும்பிக்கையை வச்சே சிங்கத்தை ஓங்கி அடிச்சா சிங்கம் சுருண்டு விழுந்துரும். அதனால நான் தான் பலம் வாய்ந்தவன் அப்படின்னுச்சு. இதையெல்லாம் கேட்ட குரங்கு சொல்லுச்சு, எத்தனை பேர் சிங்கத்தை விட பலம் வாய்ந்தவர்களா இருந்தாலும் இந்த காட்டுக்கு சிங்கம் தான் ராஜாவா இருக்கிறதுக்கு முக்கிய காரணம். அது எந்த விலங்குகளை பார்த்தும் பயந்தது கிடையாது. சிங்கத்துக்கு பயம்னா என்னன்னே தெரியாது. அதனாலதான் அது சிங்கம். சிங்கம் காட்டுக்கு ராஜா அப்படின்னு குரங்கு சொல்லுச்சு. இருந்தாலும் எல்லா விலங்குகளும் தனது பலத்தை யூஸ் பண்ணி சிங்கத்தை இந்த காட்டை விட்டு விரட்டணும்னு திட்டமிட்டுச்சு. விலங்குகளோட திட்டப்படி நரி வந்து சிங்கத்துக்கிட்ட போய், சிங்கராஜா சிங்கராஜா, காட்டுல உள்ள மிருகங்கள் எல்லாம் சேர்ந்து உங்களை பார்க்க வந்திருக்கு, ஏன்னு தெரியல, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. நரி சொன்னதை நம்பி விலங்கினங்களை பார்க்க சிங்கம் வந்து வருது. அப்போ அங்க நின்னுட்டு இருந்த ஒட்டகச்சிவிங்கி சிங்கத்தை எட்டி உதைக்குது. என்ன நடக்குதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள சிங்கம் போய் சுருண்டு விழுந்துருது. அங்கிருந்த காண்டாமிருகம் தன்னோட கொம்ப வச்சு சிங்கத்தை குத்தி தூரமா வீசுது. சிங்கம் பக்கத்துல இருந்த ஆத்துல போய் விழுது. தட்டு தடுமாறி சிங்கம் எழுந்திருச்சு நிற்கும் போது சிங்கத்தோட காலை வந்து முதலை வந்து கவ்விக்கிச்சு. முதலிட இருந்து போராடி தப்பிச்சு சிங்கம் வர நீர் யானை சிங்கத்தை தன்னோட வாயில கவ்வ வேகமா சிக் சிங்கத்துக்கிட்ட பாயுது. ஆனா நூல் அளவுல நீர் யானை கிட்ட இருந்து சிங்கம் தப்பிச்சிடுச்சு. இப்படி ஒவ்வொரு மிருகமும் தன்னோட பலத்தை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி சிங்கத்தை தாக்குது. இத புரிஞ்சுக்கிட்ட சிங்கம் தன்னோட முழு பலத்தையும் பயன்படுத்தி, அதாவது யூஸ் பண்ணி ஒவ்வொரு மிருகத்தையும் தாக்க ஆரம்பிக்குது. ரொம்ப நேர போராட்டத்துக்கு அப்புறமா ஒவ்வொரு விலங்கா கீழே விழுக ஆரம்பிக்குது. எல்லா விலங்குகளையும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் எல்லா விலங்குகளையும் ஒரு பார்வை பார்த்துட்டு அதிக ரத்த காயத்தோட தன்னோட குகைக்கு போயிடுச்சு. மறுநாள் காலையில சிங்கத்தோட சண்டை போட்ட மிருகங்கள் எல்லாமே இப்படி பேசிக்கிட்டாங்க. சண்டை போட்டனால சிங்கத்துக்கு அதிக ரத்தம் இருக்கு, அதனால குகையில தான் இருந்திருக்கும், இல்லைன்னா அங்க இருக்கிற ரத்த காயத்தை தன்னோட தன் உடல் வலிமையால இழந்திருக்கும் அப்படின்னு. அப்போ அதே சிங்கம் உடம்பு ஃபுல்லா ரத்த காயத்தோட அதே கம்பீரத்தோட எந்த பயமுமே இல்லாம அந்த குகையிலிருந்து வெளியே வந்து, நான் யாரு, என்னோட பலம் என்னன்னு எனக்கு தெரியும், இப்ப என்னோட பலத்தை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ற மாதிரி எல்லா விலங்குகளையும் பார்த்து சிங்கம் கர்ஜிச்சது.
சிங்கம் கர்ஜித்ததை பார்த்து எல்லா மிருகங்களும் பயந்து ஓடி போயிடுச்சு. அப்போதான் அந்த எல்லா விலங்குகளுக்கும் புரியுது, இந்த சிங்கம் காட்டுக்கு ராஜாவா இருப்பதற்கு முக்கிய காரணம் என் காரணம் என்னன்னா, சிங்கத்துக்கிட்ட இருக்கிற பலமோ விலங்குகளை தாக்குற திறனோ இல்லை. அந்த சிங்கம் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அதை தைரியமா கையாளுது அப்படின்னு. பயம் அப்படிங்கிற விஷயம் சிங்கத்துக்கிட்ட இல்லை, அதனால தான் காட்டுக்கு ராஜாவாவே இருக்கு அப்படின்னு எல்லா விலங்குகளும் புரிஞ்சுக்கிட்டாங்க. திரும்ப அந்த சிங்கம் கம்பீர நடையோட அதே காட்டுக்கு ராஜாவா இருந்துச்சு. மனிதராகிய நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அதை எதிர்கொள்ளும் தைரியம் நம்ம கிட்ட இருக்கணும். சிலர் எதுக்கு எடுத்தாலும் பயப்படுவாங்க, நம்மளால சரியா செய்ய முடியுமா அப்படின்னு அதை செய்ய தயங்குவாங்க. எதுக்கு பயம்? செய்யணும்னு நினைக்கிற விஷயத்த தைரியமா செய்யுங்க, வெற்றி உங்கள் வசப்படும். அந்த சிங்கம் பயப்படாம இருந்த மாதிரி உங்களால முடியும்னு நம்பிக்கை வையுங்க. முயற்சி இல்லாம எதையுமே சாதிக்கவே முடியாது. எந்த ஒரு செயலை செய்யறதுக்கும் பயந்துட்டே இருந்தா வாழ்க்கையில வெற்றி அடையவே முடியாது. உங்களால இந்த விஷயத்த செய்ய முடியுமான்னு யாராச்சும் கேட்டாங்கன்னா தன்னம்பிக்கையோடு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்போ என்னால செய்ய முடியும்னு தயக்கமே இல்லாம சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இனி அடுத்த பதிவுல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.